இன்றைய வசனம் சங்கீதம் 118:6. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஜெபத்தின் மூலம் நாம் விசுவாசத்தோடு கர்த்தரிடம் பேசும்போது அவர் நமக்கு அருகில் இருப்பதை நம்முடைய ஆத்துமா உணர ஆரம்பிக்கிறது. கர்த்தர் நமக்கு அருகில் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு அவரிடம் பேச பேச அவர் தம்மை நமக்குள் அறிகின்ற வாய்ப்பை தருகின்றார். நாம் கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும் பொழுது தேவனுடைய பிள்ளையாக மறுபிறப்பின் அனுபவம் பெறுகின்றோம். ஆம், சில நேரங்களில் நாம் ஜெபத்தில் விண்ணப்பிக்கிறபடியே பிரச்சனைகள் நீங்கி போய்விடுவதில்லை. ஆனால் நாம் ஜெபத்தின் வாயிலாக நமக்கு அருகில் கர்த்தர் இருப்பதை ஆவியில் உறுதிப்படுத்த முடிகிறது. கர்த்தர் அருகில் இருப்பதை நமக்குள் நாம் உறுதிப்படுத்துவதால் புதிய நம்பிக்கையும் தைரியத்தையும் பெறுகின்றோம். எவை நமக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் நம் பட்சத்தில் நமக்கு ஆதரவாகவே இருக்கின்றார் என்று அறிந்து உறுதியான மனதுடன் எதையும் எதிர்நோக்க ஆயத்தப்படுகிறோம். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.